நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கவிருக்கும் அரசியல் தலைவர் சமத்துவ மக்கள் கழகத்தின் நிறுவனர் திரு ஏர்ணாவூர் A நாராயணன் அவர்களை நேர்காணல் செய்யவிருக்கிறோம். வணக்கம் ஐயா. அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் திரு சரத்குமார் அவர்கள் பிஜேபி கூட கட்சியை இணைச்சிட்டாரு.
வணக்கம்.
உங்களோட கழகத்துக்கு சாதகமா அமையுமா, இல்ல என்ன மாதிரி நீங்க அதை பாக்குறீங்க?
ஏற்கனவே நானும் சரத்குமார் அவர் சேர்ந்துதான் அந்த கட்சியை ரெண்டாயிரத்தி ஏழிலே நாங்கள் ஆரம்பித்தோம். அந்த தலைவர் கூட தேர்தலே போட்டியிட்டு ரெண்டு சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பணியாற்றுகின்ற பொழுது அவருடைய நிர்வாகிகளே சரியாக மதிப்பதில்லை, தொண்டர்களை மதிக்கிறதில்லை. அந்த நடிகர் என்ற சூழ்நிலையில தலைவருங்கிற பொறுப்பு இல்லாமல் நடந்து கொண்ட காரணத்தினாலே ஒன்பது ஆண்டுக்கு முன்னால் நான் வெளியில் வந்துட்டேன். நானும் ஒன்பதாவது ஆண்டு இந்த ஆண்டு தொடங்கிவிட்டேன். அவர் கட்சியை மூடிவிட்டார். எந்த விதமான ஒரு இது இல்லாத காரணத்தினால் அங்கு இருக்கிறவர்கள் எங்கிட்ட வந்து கொண்டிருக்கிறார்கள். நான் வரவேற்றுக் கொண்டிருக்கிறேன். உண்மையாக ஒரு தாய் கழகமாக என்று சமத்துவ மக்கள் கழகம் உருவாகி இருக்கு என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளோட தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கீங்க, அது ஏன்?
ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த கூட்டணியில தான் நான் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் பணியாற்றி இருக்கிறோம். தலைவர் தளபதி அவர்கள் அழைத்து நல்லா பண்றீங்க, நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தளபதி அவருடைய தலைமையில் ஆட்சி அமைச்ச பிறகு இந்த அரசு செயல்பாடு நல்லா இருக்கு. சமயத்தோடு நடைபெற்ற மழையின் பாதிப்பு காரணமாக அந்த நேரத்தில் ஒரு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து அந்த அடிப்படையை காப்பாற்றி கொடுத்தது இந்த அரசு. பள்ளியில் படித்து கல்லூரி சென்றால் ஆயிரம் ரூபாய். பெருந்தலைவர் காமராஜர் அவரை பின்பற்றி கொண்டிருக்கின்ற இந்த அரசு காலையில் சிற்றுண்டி வழங்கி இந்தியா முழுவதும் பெருமை அடைந்திருக்கிறது. இந்த அளவுக்கு இந்த அரசு நல்ல அரசு.
திமுக தலைமையில ஆட்சி அமைஞ்சதுக்கு பிறகு தமிழ்நாடு பனைமர தொழிலாளர்கள் நலவாரிய தலைவரா பொறுப்பேற்றுக்கிட்டீங்க. அந்த டைம்ல இருந்து ஒரு கோடி பனை விதைகள் நட்டு பெரிய கிண்ண சாதனை புரிஞ்சிருக்கீங்க. இதுக்கு அடுத்து உங்களோட நடவடிக்கை என்னவாங்கய்யா இருக்கும்?
அது டாக்டர் கலைஞருடைய நூறாவது பிறந்த நாளை முன்னிட்டு பதினாலு மாவட்டங்கள் கடற்கரை மாவட்டத்தில் சென்று அங்கே இருந்து நாங்கள் வந்து விதையை நட்டு உலக சாதனை அடைந்தோம். இப்போ அடுத்த கட்டம் என்ன பண்ண போறோம், மறுபடியும் இந்த எலெக்ஷன் தேர்தல் முடிந்த பிறகு மறுபடியும் சுற்றுப்பயணம் செய்து இந்த நுங்கு எப்படி கட் பண்ணி வாங்கி கொண்டு விற்பனைக்கு என்ன செய்யலாம், அவங்களுக்கு முதலீடுக்கு எப்படி அரசிடம் பணம் வாங்கி கொடுக்கலாம், வங்கி மூலமாக கடனை பெற்று தர முடியுமா, அதுக்காக அடுத்த பணியை செய்ய இருக்கின்றோம். இப்போ நொங்கு சீசன் வந்துருச்சு. சமத்துவ மக்கள் கட்சியின் சார்பாக எங்கெங்கெல்லாம் இளைஞர்கள் இருக்கிறார்களோ, பனை தொழில்கள் இருக்காங்களோ அழைத்து கொண்டு தேர்தல் முடிந்தவுடன் நொங்கு பந்தல் ஏற்பாடு பண்ணி தர தயாராக கொண்டிருக்கிறோம்.
ஐயா, இளைய தலைமுறை சமீப காலமா உங்க கழகத்துல அதிகமா இணைஞ்சிட்டு வர்றாங்க. அதை பத்தி உங்க கருத்து என்ன? அதை எப்படி பாக்குறீங்க?
இப்பொழுது நாட்டினுடைய முதுகெலும்பே இளைஞர்கள் சொல்கிறார்கள். இளைஞர்கள் தான் நம்ம வழி நடத்த முடியும். அந்த இளைஞர்கள் வழி நடத்துகின்ற காரணத்தினாலே இப்போ எங்களுக்கு ஐடி டீம் நல்லா ஒர்க் பண்ணுது. இது மூலமாக பார்த்தீங்கன்னா நீ தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற இளைஞர்கள் அதிகமான பேர் இப்போ வந்து நினைந்து கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற பன்னிரெண்டாம் தேதி ராமநாட்டில் போகும்போது இருநூத்தி ஐம்பது பேர் இணைகிறார்கள். இளைஞர்கள் அங்கிருந்த இளைஞர்கள் என்னிடம் இருநூத்தி ஐம்பது பேர் இணைவதாக தகவல் சொல்லி இருக்கிறார்கள். அதே போல தேர்தலுக்கு பிறகு நாங்கள் சுற்றுப்பயணத்தை தமிழ்நாடு முழுவதும் வைக்கின்றோம். ஏற்கனவே நாங்கள் பனை தொழிலாளர் மாதிரி ஒரு நிறைய இளைஞர்களை உருவாக்கி வைத்திருக்கிறோம். அவங்களால அப்படியே நம்ம கழகத்தில் வந்து இணைக்கக்கூடிய பணியை கூடிய வரையில் செய்வது தயாராகி கொண்டிருக்கிறோம்.